இந்த சில வந்து ரெண்டு கோமாளி இருக்காங்க. இந்த ரெண்டு கோமாளி கிட்ட நான் ஒன்று தான் சொன்னோம். இவங்கள வந்து ஒழுங்கா வந்து அரசியல் ஓட்ட போறாங்கன்னா அரசியல் ஓட்டுங்க, சமுதாயம் வந்து வீணாக்காதீங்க, சமுதாய கிட்ட வந்து பொய் சொல்லாதீங்க. அவங்கள வந்து அன்னைக்கு ரெண்டு விஷயம் நீங்க கேட்ட கேள்விக்கு ரெண்டு விஷயம் அவங்கள சொன்னாங்க. ஒரு விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ரெஸ்டாரண்ட்க்கு எல்லாம் அவங்கள வந்து அப்ளிகேஷன் போட்டாங்க, அப்ளிகேஷன் கிடைக்கல. ஏன் வந்து கோமாளியா நான் திருப்பி திருப்பி கோமாளியா கூப்பிடுறேன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த ரிப்போர்ட் வந்திருக்குது என்கிட்ட. எஃப்என்பியோட செக்டர்ல, ஃபுட் அண்ட் பெவரேஜோட செக்டர்ல ஹண்ட்ரட் ஃபோர்டீன் அப்ளிகேஷன் வந்திருக்குது. மேக்சிமம் அப்ளிகேஷன் வந்து எஃப்என்பில தான் nine hundred and eleven total application வந் வந்திருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் அப்ளிகேஷன் வந்து எஃப்என்பி. ஸோ அவங்க இன்னும் ஒரு இஷ்யூ எடுத்தாங்கன்னா இதுதான் வந்து இஷ்யூ பெர்காவமான் மூணு வாட்டி நம்ம சொல்லிட்டோம். த்ரீ ஆர் jangan main itu tiga R, jangan main, sudah banyak kali berulang. So இவங்களை வந்து இந்த த்ரீ ஆர் பாய்ச்சிட்டு சாமி படம் இருந்துச்சுன்னா லோன் கொடுக்க மாட்டோம். யார் சொன்னாங்க அது? எங்க சொன்னாங்க அது? என்கிட்ட சொல்லுங்க. அவங்கள அது சொல்லவே இல்லை. ரெண்டாவது வந்து ஹலால் சர்டிபிகேஷன் இல்லைன்னா லோன் கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஹலால் சர்டிபிகேஷன் இல்லையோ பரவாயில்ல, ஆன்லைன்ல லோன் போடுங்க, பிரச்சனை இல்லை, நம்மள பார்ப்போம் அந்த அப்ளிகேஷனு. ஆனா இது வந்து அவங்கள சொன்னாங்க ஹலால் சர்டிபிகேஷன் வந்து யார் தேவைப்படுது, இது வந்து not fair, இது வந்து முட்டாள் தான் வந்து சொல்லுவாங்க. ஏன் நான் இது சொல்றேன்னா, ஒரு நாட்டு பூரா வந்து எல்லாரும் வந்து இந்த ஹலால் சர்டிபிகேஷன் தேடுறாங்க. சைனாலேருந்து ஆள் வராங்க ஹலால் சர்டிபிகேஷனுக்கு தேவை தேவைப்படுது. ஏன்? ஏன்னா நம்மளோட ஹலால் சர்டிபிகேஷன் வந்து அவ்வளவு ரெஸ்பெக்ட் இருக்குது. இன்னும் ஒண்ணு நம்ம பார்க்கணும், பெலித்தா ரெஸ்டாரண்ட். இந்த ஊரோட பெலித்தா மிந்தி வந்து நம்மள பெலித்தா ரமேஷ் சொல்லுவோம். இன்னைக்கு வந்து தத்தோ ரமேஷ் இல்ல, இன்னைக்கு வந்து தான்ஸ்ரீ ரமேஷ். லைட் ஹவுஸ் இருக்குது, light sorry light hotel. Light hotel வந்து first five star hotel in mainland. அவங்கள வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ்லேருந்து தான் ஆரம்பிச்சிச்சு ஆரம்பிச்சாங்க. ஆனா ஹலால் சர்டிஃபிகேஷனா இருந்துச்சு. நம்மளோட சமுதாயம் வந்து வியாபாரம் செய்ய போறாங்கன்னா, பிஸ்னஸ் செய்ய போறாங்கன்னா என்ன நம்மளுக்குள்ள நம்மள செய்யணுமா? எல்லாரும் வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து அவங்கள வரணும், நம்மளோட கடைக்கு அவங்கள வரணும். நம்மளுக்குள்ள பிஸ்னஸ் செஞ்சுட்டு நம்மள எவ்வளவு தூரம் நம்ம போக முடியும்? ஸோ இந்த கோமாளி கிட்ட இதுதான் கடைசி வார்னிங் நான் சொல்றேன், நிப்பாட்டுங்க. நம்மளோட சொந்த சமுதாயம் வந்து இந்த மாதிரி சண்டை போட்டு உருவாக்குது, நிப்பாட்டுங்க. இது லாஸ்ட் வார்னிங். இல்லைன்னா நானே போயிட்டு போலீஸ் ரிப்போர்ட் செய்வேன்.